Manoj-க்கு வந்த லெட்டர் எழுதுனது இவங்க தானா? ஸோ ரோகிணிக்கு சிக்கல் வந்தாச்சு அப்படிங்கிற மாதிரியா இப்போ இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கடிதம் வந்திருக்குது. அதை பார்த்து ரோகிணி பயங்கர அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. ஸோ அந்த கடிதத்தில் என்னதான் இருக்குது, யார் எழுதுனாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த Sirakadikka Aasai சீரியலில் அடுத்ததாக என்ன நடக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரசிகர்கள்கிட்ட அதிகமாகவே இருக்குது. ஏற்கனவே நகை திருடின விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்சிருக்கிற நிலையில் மனோஜன் விஜயா வீட்டில் மாட்டியிருந்தாங்க. ஆனாலும் வழக்கம் போலவே விஜயா நாடகம் போட்டு இந்த முறையும் தப்பிச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் அண்ணாமலை விஜயா கிட்ட பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா முரண்டு பிடிச்சிக்கிட்டு இருந்ததுனால முத்து பாட்டியை மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தாரு. பாட்டி வீட்டுக்கு வந்து அண்ணாமலை விஜயாவை பேச வச்சிருந்தாங்க. அதோட வீட்டுக்குள்ளே புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே அன்பு அதி அதிகரிக்கிறதுக்காக எல்லா தம்பதிகளுமே தோசை ஊற்றி மாறி மாறி ஊட்டிக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இன்னைக்கான எபிசோடில் மனோஜ் ஷோரூமில் இருக்கும்போது அவருக்கு ஒரு மொட்டை கடிதாசி வந்திருக்குது. அதில் உங்களை சுற்றி சூழ்ச்சிகள் இருக்குது, உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களை நம்பாதீங்க, அதனால் உங்களுக்கு பாதிப்பு வரப்போகுது, பார்த்து கவனமாக இருங்க, இந்த மாதிரி அந்த கடிதத்தில் பார்த்தீங்கன்னா எழுதியிருக்காங்க. அதை படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ரோகிணி என்னன்னு விசாரிக்க அதை பார்த்து மனோஜ் பார்த்தீங்கன்னா பதறி போயிடுறாரு. அந்த கடிதத்தை பார்த்து ரோகிணி அண்ட் வித்யா ரெண்டு பேருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. அதே நேரத்தில் இந்த கடிதத்தை யார் எழுதியிருப்பாங்க அப்படிங்கிற குழப்பமும் இருக்குது. அதே நேரத்தில் மனோஜ் கிட்ட இது யாருன்னா ப்ராங்க் பண்ணியிருப்பாங்களா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி சமாளிக்க பார்க்குறாங்க. ஏற்கனவே போன வாரத்துலலாம் மனோஜோட கடையில் வேலை பார்க்குற ரெண்டு பேர் மனோஜ் சரியான ஏமாளியாக இருக்கிறான், அதனால் நாம் நம்மளோட வேலையை காட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரியா சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதனால் அவங்க தான் இந்த கடிதத்தை எழுதியிருக்கிறாங்களா, அப்படி இல்லைனா ஜெயிலுக்கு போன ரோகிணியோடைய பழைய பிஏவா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளுமே இருக்குது. எது எப்படியோ இனி ரோகிணிக்கு அடுத்தடுத்த பிரச்சனைகள் கண்டிப்பாக வரப்போகுது. இது வரைக்குமே ரோகிணி மாட்டாமல் இருக்கிற நிலையில் இப்போது மனோஜ் வீட்டுக்கு கொடுக்க இருக்கிற அந்த இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் ரோகிணி அப்பா கிட்ட கேட்க சொல்லி விஜயா சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே ரோகிணி பார்த்தீங்கன்னா சிட்டிக்கிட்ட வட்டிக்கு அதிகமாகவே பணம் வாங்கியிருக்கிறாங்க. அதனால் இனி எப்படி இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர போகிறாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எனிவே நீங்கள் சீரியல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த சீரியலுடைய கதைக்களம் எப்படி போயிட்டுருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அதே போல் இனி வர கண்டென்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா ரோகிணி எப்படிலாம் மாட்டுவாங்க அண்ட் அதுலேருந்து எப்படிலாம் தப்பிச்சுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இருக்க போகுது. Because இப்போ ரீசெண்டாக வெளியான ப்ரோமோவில் கூட பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்துட்டு அவங்களுடைய பையன் கிருஷோட பர்த்டேக்காக ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக கடைக்கு போகிறாங்க. ஸோ அதுலேயும் பெசாமல் ட்ரெஸ் எடுக்கிறத விட்டுட்டு என்னோட பையனோட பிறந்த நாள் அதுக்காக ஒரு ட்ரெஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரியா கேட்குறாங்க. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா விஜயா அண்ட் பார்வதியும் அதே கடையில் இருக்காங்க. நீ எங்கே இங்கே வந்தால் யாருக்காக ட்ரெஸ் எடுக்க வந்த அப்படிங்கிற மாதிரியா விஜயா கேட்குறாங்க. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த கடை வேலையாள் வந்துட்டு இந்தாங்க மேம், நீங்கள் உங்கள் பையனுக்கு கேட்ட ட்ரெஸ் ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியா கொண்டு கொடுக்குறாரு. ஸோ என்ன, யார் பையன் யாரோட பையன் அப்படிங்கிற மாதிரியா விஜயா அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இனி இந்த விஷயத்தை ரோகிணி எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக ரசிகர்கள்கிட்ட ஒரு பயங்கர ட்விஸ்ட்டாக இருக்குது.
ஸோ நம்ம விஜயா பார்த்தி சாரி ரோகிணி பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பெரிய விஷயங்களை எல்லாமே ரொம்பவே ஈஸியாக சமாளிச்சிட்டாங்க. ஸோ அதனால் இதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது ரோகிணிக்கு. ஸோ எனிவே இனி ரோகிணி அவங்களுடைய பிரச்சனையிலிருந்து எப்படி த இன்னும் போய் பித்தலாட்டங்கள் பண்ணி தப்பிக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இல்லை மாட்டுவாங்களா அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்கலாம்.